நிறைய பேர் நம்ம என்ன செய்கிறோம், என் வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை, என் தொழிலில் உயர்வு வரல, ப்ரொமோஷன் கிடைக்கல அப்படின்னு சொல்லி அழுத்துக்கிறோம். அப்படித்தான் ஒரு நண்பர் போன வாரத்திலே என்னை சந்திக்க வந்து, நானும் பாருங்க ஏழு வருஷமாக அந்த கம்பெனியில் வேலை செய்கிறேன், எனக்கு ப்ரொமோஷனே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு பின்னால் வந்தவங்கெல்லாம் மேனேஜர் மாதிரி வந்துட்டாங்க, ஆனால் நான் அப்படியே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அழுத்துக்கிட்டார். சரி யோசிப்போம் என்று சொல்லி அந்த மனிதர் வேலை செய்கின்ற கம்பெனி இருக்கிற ஒரு பெரிய அதிகாரியை நான் சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ அவங்ககிட்ட கேட்டேன், ஏன் அவருக்கு ப்ரொமோஷனே இல்லாமல் அப்படின்னு சொல்லி. கொடுத்த வேலையை உருப்படியாக செஞ்சால் ஏங்க நாங்கள் ப்ரொமோஷன் கொடுக்க மாட்டோம்? பாருங்க, கொடுத்த வேலையை உருப்படியாக செஞ்சால் ஏன் ப்ரொமோஷன் நாங்கள் கொடுக்க மாட்டோம்? அந்த அதிகாரியுடைய வார்த்தை. நண்பர்களே, நாம் முன்னேற வேண்டும், இதைவிட சிறந்த வேலை எனக்கு வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது நல்லதுதான். ஆனால் உயர்வு என்பது நாம் தேடி பெறுவதல்ல, உயர்வு என்பது தானாக வருவது. அப்போ அந்த உயர்வு தானாக வரணும்னா என்ன செய்யணும்? சின்ன பொறுப்புகளை சிறப்பாக நாம் நிறைவேற்றினால் பெரிய பொறுப்புகள் நம்மிடம் தானாக வரும். இதுதானே அனுபவத்திலே நாம் பார்க்கிறோம். சில சமயங்களிலே மிக இளம் வயதில் இருப்பவர்கள் வேலைக்கு சேர்ந்து வேகமாக அவர்கள் படிநிலையிலே உயர்ந்து போவதும் நம்முடைய வாழ்க்கை அனுபவம். காரணம் என்ன? அவர்களுக்கு இளம் ரத்தம், புதிதாக அவர்கள் வந்து சேர்ந்தவர்கள், எல்லா வேலைகளையும் திறமையாக செய்கிறார்கள், எனவே பதவி உயர்வு பெற்று போய்விடுகிறார்கள். நண்பர்களை, ஒன்றை நினைவு கூர்வோமா? சின்ன பொறுப்புகளை, நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை சிறப்பாக நாம் நிறைவேற்றினால் பெரிய பொறுப்புகள் நம்மிடம் தாமாக வந்து சேரும். எனவே வாழ்விலே நாம் வெற்றி பெற வேண்டுமென்றால், உயர்வு பெற வேண்டுமென்றால், நமக்கு என்ன பொறுப்புகள் கடமைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை நாம் எவ்வாறு செய்கிறோம் என்பதில் கவனம் செலுத்தி சிறப்பாக அதை செய்தோம் என்றால் வாழ்வில் வெற்றி நமதே.